அவசர தீர்ப்புன்னு சொல்றது தவறான விஷயம். அதனால அப்பீல் போடலாம், அப்பீலும் போட்டிருக்காங்க. அப்பீலே விசாரித்தவர்களும் இது வந்து சரியான தீர்ப்பு தான் அதே மாதிரி கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. நீதித்துறையின் எப்படியெல்லாம் அவமானப்படுத்தணுமோ அதை வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்கும்போது இவங்க தான் கலவரத்தை தூண்டுறதுக்கு எல்லா வழியும் இப்ப பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் இந்த தீபம் ஏத்துறவங்களுக்கும் சேர்த்து ஒரு பீஸ் கமிட்டி மீட்டிங்கை போட்டு,
நீதியரசர் திரு ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் இந்த திருப்பரங்குன்ற விஷயம் சம்பந்தமா திருப்பரங்குன்றம் தீபத்தூண்ல தீபம் ஏத்தலாம் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு பிறப்பிச்சாரு. அந்த உத்தரவு வந்து மதவாத உத்தரவு, அவர் ஒரு மதவாதி அப்படின்ற மாதிரி சொல்லி இந்த இந்தி கூட்டணியை சார்ந்த கட்சிகள் அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இம்ப்ளீச்மெண்ட் கான்ஸ்டியூஷன்ல வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. இதை பத்தி உங்க கருத்து என்ன மேம்?
இது வந்து மிகவும் தவறான ஒரு விஷயம் தான் என்னுடைய கருத்து. அதுவும் வந்து மற்ற ஜட்ஜஸ்க்கு ஒரு மிரட்டல் விடும்படியாக இருக்கணுன்றதுக்காகவும் இந்துக்களுக்கு ஃபேவராக இனிமேல் யாருமே ஆர்டரே கொடுக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி வந்து அவரை ரிசைன் பண்ண சொல்லி கோஷம் போடுறதும் இம்பீச்மெண்ட் ப்ராசஸை வந்து கையில் எடுத்திருக்கிறது. ரொம்ப திக்கா வந்து அவர் இந்துத்துவவாதின்றதை அவரை பிராண்ட் பண்ணி அந்த மாதிரி யாருமே இனி வரவே கூடாதுங்கிறதுனால தான் இந்த வேலையை செய்யறதுக்காக கையில் எடுத்திருக்காங்கன்னு தான் சொல்லணுமே தவிர அவருடைய தீர்ப்புல தவறு சொல்றதுக்கு இவங்களுக்கு அதிகாரம் கிடையாது. முக்கியமா வழக்கறிஞர்களும் இதுல வந்து கோர்ட்லயே வந்து கோஷம் போடுறது, ரிசைன் பண்ண சொல்லி பதாகைகளை ஏந்தி செல்றதும் அது தவறான விஷயம்தான். ஏன்னா அவரும் ஒரு மனு அவர் முன்னாடி தீர்ப்புக்காக வந்தது, அவர் அந்த மனுவை விசாரிச்சு ஒரு தீர்ப்பு கொடுக்குறாரு. அதை இவங்க வந்து அவர் Rss வாதின்னு சொல்றாங்க, அவசர தீர்ப்புன்னு சொல்றாங்க, மத கலவரத்தை ஏற்படுத்தப்படும் தீர்ப்புன்னு சொல்றாங்க. இந்த மாதிரி அதுக்கு பல சாயங்களை இவங்க தான் பூசிட்டு கலவரத்தை ஏற்படுத்துறாங்க. ஒரு மனு முதல்ல வந்து போலீஸ் கிட்ட கொடுக்கப்படுது, இந்த மாதிரி நாங்க தீபத்தூணில தூணை ஏத்த போறோம், நீங்க வந்து எங்களுக்கு பாதுகாப்பு கொடுங்கன்னு சொல்லும்பொழுது இவங்க என்ன பண்ணணும், பாதுகாப்பு கொடுக்கறதுக்கான வழியை தான் போலீஸ்காரங்க ரெடி பண்ணி பண்ணணும். அதுக்கு அவங்க என்ன பண்ணணும், பீஸ் கமிட்டி போடணும். ஒரு அடிப்படை விஷயமே இந்த மாதிரி ஒரு வரும்போது கலவரமோ ஏதோ வரலாம் அல்லது மற்ற மதத்தினருக்கு ஏதாவது பிரச்சனை வரலாம்னு யோசிச்சாங்கன்னா அந்த மதத்தை சார்ந்தவங்களுடைய அமைப்பை கூப்பிட்டுட்டு வந்து அவங்களுக்கும் இந்த தீபம் ஏத்துறவங்களுக்கும் சேர்த்து ஒரு பீஸ் கமிட்டி மீட்டிங்கை போட்டு இந்த கமிஷனரோ எஸ்பி ஆஃபீஸ்லயோ இல்லை யார் பெட்டிஷன் வாங்குறாங்களோ அந்த உயர் அதிகாரிகள் கமிட்டி மீட்டிங்ல இவங்க ஏற்றுவாங்க, உங்களுக்கு அதில் ஏதாவது பிரச்சனை இருக்கா, அதை எப்படி சால்வ் பண்ணலாம், எந்த பக்கம் போகலாம், எப்படி ஏற்றிட்டு கோஷம் போடாமையோ இல்லை அமைதியான முறையில் வரலாங்கிறத ஏற்பாடு பண்ணி தரணும். ஏன்னா இது செக்யூலரிசம் கண்ட்ரி, இது எல்லா மதத்தினருக்கும் உரிய நாடு தான் இந்தியான்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த விஷயத்தை எப்பவுமே இவங்க கையில் எடுக்கிறது இல்லை. இப்போ வந்து பிள்ளையார் சதுர்த்தி ஆனாலும் இதே பிரச்சனை தான் வரும், இப்போ தீபம் ஏற்றும் போதும் இந்த பிரச்சனையே வந்திருக்கு. இந்த விஷயத்தை செய்யாம பேசாம விடுறதுனால நீதிமன்றத்தை அணுக வேண்டியிருக்கு. நீதிமன்றத்துல போடும்பொழுது முன் தீர்ப்புகள் எல்லாம் குறிப்பிட்டு ஒரு ரீசனிங் கொடுத்துதான் இவர் இந்த தீர்ப்பையே நீதியரசருக்கு வழங்கியிருக்கிறார். அதுல எப் எப்படி அவங்க நம்ம ஏத்தலாமா ஏத்தக்கூடாதா, ஏத்துனா என்ன ஆகுங்கிறத பத்தினா ஆலோசனையே நீதியரசருக்கு இருக்காதா, எல்லாமே யோசிச்சு அந்த ரீசனிங்கோட அந்த ஆர்டர் கொடுத்துருக்காரு. அவசர தீர்ப்புன்னு சொல்றது தவறான விஷயம். முதல் அதை தீபம் என்னைக்கு ஏத்தணுமோ அன்னைக்கு தான் ஏத்தி ஆகணும். அதுக்கு முன்னாடி எப்பவுமே அவசரமா எல்லா விஷயத்துலயுமே ஸ்டே வாங்குறதுக்கு நான் கோர்ட்டுக்கு எல்லா கேஸையும் எடுத்துட்டு ஓடதான் செய்வாங்க. அதே மாதிரி இதுவும் போட்டிருக்காங்க. இவர் அதுக்கு முன்னாடி இது கொடுத்தாதான் தீர்ப்பு வந்து சரியான தீர்ப்பா இருக்கும்னு கொடுத்துருக்காரு. இடைக்கால உத்தரவு கொடுத்துருக்காரு, அதுல ஒன்றும் தப்பு இல்லை.
ஸோ இந்த தீர்ப்பு அப்பீலபிள் ஆர்டர் தான். இந்த தீர்ப்பு தவறானது அப்படின்னு இருந்தால் அப்பீல் போடலாம். அப்பீலும் போட்டிருக்காங்க. அப்பீலே விசாரித்தவர்களும் இது வந்து சரியான தீர்ப்பு தான் அதே மாதிரி கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அந்த தீர்ப்பையும் உங்க விமர்சனம் செய்யாம அதுக்கு மேல வந்து இவங்களுக்கு அப்பீல் போறதுக்கு உரிமை இருக்கு, அப்பீலும் போயிருக்காங்க. ஸோ சுப்ரீம் கோர்ட்ல மேட்டர் பெண்டிங்கா இருக்கு. அப்படி இருக்கும்போது இதுக்கு கண்டெம்ட் ப்ரொசீடிங்ஸை ப்ரொசீட் பண்ணலான்னு அவருக்கும் வந்து டிவிஷன் பெஞ்சில் ஆர்டர் போட்டிருக்காங்க. அதை ப்ரொசீட் பண்றாங்க. இதுல எங்க சட்ட நீதி தவறப்பட்டிருக்குன்னு தெரியல. இப்ப இந்துக்கள் எல்லாமே வந்து ஒரு கும்பலா போயிட்டு ஏதோ பிரச்சனை பண்ணிட்டோ இல்லை யாராவது முஸ்லீம்களோ மற்ற மதத்தினருக்கு ஏதாவது தவறு செஞ்சோ அவங்களை காயப்படுத்தியோ அவங்களுடைய அவங்களுடைய வழிபாட்டு இடத்துங்களை ஏதாவது அசிங்கப்படுத்தியோ ஏதாவது நாங்க தீபம் ஏற்ற போனால்தான் மத கலவரம் தவறுன்னு வரலாம். இவங்க அணுகுனது சட்டப்படி போலீஸை அணுகி நீதிமன்றத்தை அணுகி உத்தரவு வாங்கி அந்த உத்தரவை செயல்படுத்தக்கூடிய அரசாங்கமே செயல்படுத்தாம நீதித்துறையை எப்படியெல்லாம் அவமானப்படுத்தணுமோ அதை வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்கும்போது இவங்க தான் கலவரத்தை தூண்டுறதுக்கு எல்லா வழியும் இப்ப பண்ணிட்டு இருக்காங்க. அதுதான் வந்து இது வெளிப்படையா தெரியுது. ஒன் நம்பர் ஒன்னு. அதுல முஸ்லீம்ஸே வந்து அந்த கூட்டமைப்பினரை அவங்க வழிபாட்டு முறையை அவங்களே பண்ணிக்கலான்னு பல பேர் வந்து அதுக்கான வீடியோஸ் கொடுத்துருக்காங்க, பல ஸ்டேட்மெண்ட்ஸும் கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கே ஒரு பிரச்சனை இல்லாதப்போ அரசாங்கம் அவங்கள சிறுபான்மையினரை காப்பாத்துறங்கிற பேர்ல எதுக்காக இந்த மாதிரி பெரும்பான்மையான மக்களுடைய மனசை புண்படுத்துறாங்கிறது அவங்க கிட்ட இருக்க உள்நோக்கத்தை வெளிப்படையா இப்ப கொண்டு வந்துருச்சு. அதுதான் தெரியுது. அதே மாதிரி நீதியரசர்கள் யாருமே இந்துக்களுக்கு ஃபேவரா ஒரு உத்தரவு போடக்கூடாது. இந்த உத்தரவு இந்துக்களுக்கு ஃபேவரான உத்தரவுங்கிறத பேசக்கூடாது. இது ஒரு உத்தரவு இந்துக்களுக்கு ஃபேவரா இருக்கு, அது நீதிக்கு உட்பட்டு கொடுக்கப்பட்ட உத்தரவு. ஸோ இந்துக்களுக்கு ஃபேவரா இருக்கிற இந்த உத்தரவை இனிமே யாரும் இந்த மாதிரி போடவே கூடாதுன்னு நீதித்துறையை மிரட்டல் விடும் வகையில தான் இந்த மாதிரி இம்பீச்மெண்ட்டும் ரெசிக்னேஷன் ப்ராசஸும் கொண்டு வந்திருக்காங்கன்னு நான் சொல்லுவேன். இதுதான் என்னுடைய கருத்து.